ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் அண்ட் மினி டிராக்டரும் அதோட சேர்த்து பார்த்திங்கன்னா அந்த டிராக்டருக்கு சூட்டபிளான ஒரு ரொட்டை சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் E இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டர் குபோட்டா பி டூ டபுள் ஃபோர் ஒன் இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க புக் நடப்புகள் எல்லாமே கரண்ட்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டருக்கு இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காம ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டாரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே கொண்ட ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட டிராக்டருங்க இந்த டிராக்டர்ல பாத்தீங்கன்னா ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க ரொம்பவே குறைந்த மணி நேரத்தை உபயோகப்படுத்தின டிராக்டருங்க ஏழ்நூற்றி ஐம்பது மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின வண்டிங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துறதுனால டயர் நாளுமே ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க இன்ஜின் கீ கண்டெல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்குதுங்க இந்த டிராக்டரோட சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டருக்கு சூட்டபிளான ஒரு ரொட்ட வேட்டருங்க கொடுத்துட்றதா விவசாயி சொல்லியிருக்கிறாரு ரெண்டு மே ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குதுங்க இந்த ரெண்டுமே சேர்த்து இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் ஈரோடு பக்கத்துல ஏதாவது ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க இந்த டிராக்டரும் இந்த ரொட்டவே சேர்த்து கேட்கக்கூடிய விலை லட்சத்தி இருபதாயிரம் விலை சொல்லிருக்காங்க நேரில் போய் பேசினா சற்று அனுசரிச்சு பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் பத்திய ஃபர்தர் டீடைல்ஸ் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்க நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு பேசி எடுத்துக்கலாங்க உங்க வீட்லயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் ஃபோர் கலப்பை ட்ரெய்லர் கேஜுவல் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தா நம்ம சேனல் மறக்காம பண்ணுங்க ஓகே தேங்க்ஸ் பார் வாட்சிங்